போகிறார் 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 போகிறார்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது வெறும் காகிதம் சுமந்த பட்டம் அல்ல. பல தசாப்தங்களாக காயப்பட்டு கிடக்கும் ஒரு தேசிய இனத்தின் ஆறாத வடுவும் தீராத ஏக்கமும் ஆகும். கடல் அலைகள் நிலத்தை பிரித்திருக்கலாம், ஆனால் இந்த வண்ண பட்டத்தை தாங்கியிருக்கும் நூல் நம்மை பிணைத்திருக்கும் தொப்புள் கொடி உறவின் சாட்சி. திக்கற்று நின்ற வேளையில் எங்களுக்காக ஒரு குரல் ஒலிக்காதா என்று ஏங்கிய அந்த பூமி இன்று தன் நன்றி கடனை வானில் எழுதி பார்க்கிறது. கண்ணீர் காய்ந்து போகாத மண்ணில் இருந்து ஒரு மாற்றத்தின் நம்பிக்கையோடு கைகளை உயர்த்துவது என்பது மரணத்தை வென்ற மாபெரும் துணிச்சல். முகவரி தொலைத்து நிற்கும் மக்களுக்கு இந்த விவசாயி சின்னம் என்பது வெறும் அரசியல் குறியீடு அல்ல, அது அவர்களின் தொலைந்த அடையாளத்தை மீட்கும் கலங்கரை விளக்கம். சொந்த மண்ணில் உரிமைகளை இழந்தாலும் தன் இனத்தின் பெருமையை வான்வெளியில் பறக்கவிட்டு அழகு பார்க்கிறது ஈழத்து உறவுகள்.
ஆனால் என்ன முச்ச போடுபடுது என்ன?
இவ்வளவு சாப்பாடு
இதுதான் சாப்பாடா?
வீதியில் இருந்த Seeman
சுத்துறாங்களா ஐயா மேல?
மணி அடிக்குது, நல்ல சவுண்ட். அமைதி சின்னம் விவசாயி வானத்தில் பறக்க போகிறார்.
ஓ, பட்டத்தை பார்த்தீங்களா? ஆமா, வானில் பறந்த விவசாயி.
உலகம் எங்களை மறந்த போதும் எமக்காக பேச ஒருவன் உண்டு என்ற அந்த பேரன்பு அது மானுடம் கடந்த தெய்வீகமானது. எவ்வித எதிர்பார்ப்பும் இல்லாத தூய அன்பு ஈழத்து மழலைகளின் கைகள் வழியாக தமிழ்நாட்டை நோக்கி வீசும் தென்றல் இது. கடல் கடந்தாலும் நாம் இரு வேறு உடல்கள் அல்ல, ஒரே உயிருக்கு இரண்டு இதயங்கள் என்பதை இந்த பட்டம் உலகிற்கு உரக்கச் சொல்கிறது. இருள் சூழ்ந்த எம் எதிர்காலத்திற்கு தமிழகத்தின் திசையில் இருந்து ஒரு விடியல் பிறக்காதா எனும் அந்த ஏக்கம் நெஞ்சை கீறும் ரணம். ஒரு பட்டத்தை உயரே ஏற்றும் தருணம் தங்கள் இழந்த இறைமையையும் உரிமையையும் மீண்டும் ஒரு முறை மனதளவில் ஏற்றி பார்க்கிறார்கள். எங்கள் காலம்தான் இருண்டு போனது, எங்களின் அடுத்த தலைமுறைக்காவது ஒரு ஒளி பிறக்காதா என்ற அவர்களின் தவிப்புதான் இந்த பறக்கும் பட்டம். இது வெறும் அரசியலாக பார்க்காமல் தங்களுக்கு ஒரு ஆபத்து என்றால் ஓடி வரும் சொந்த ரத்தமாக அண்ணனை அவர்கள் கொண்டாடுவது காலத்தின் நீதி. பட்டம் பறக்கும் போது அவர்கள் கண்களில் திரளும் ஆனந்த கண்ணீர் ஆயிரம் காவியங்கள் சொல்லாத கதையை சொல்லிவிடுகிறது. கிளைகள் ஒரு பக்கம் தழைத்தாலும் அதன் ஆணிவேர் அக்கறையில் இருக்கிறது என்பதற்கு இந்த ஈழத்து உறவுகளின் கொண்டாட்டமே சாட்சி. என் அன்பு சொந்தங்களே, இது வெறும் பட்டம் திருவிழா இல்ல, இது ஒரு இனத்தின் ஆன்மா எழுப்பும் பேரொளி. கடலுக்கு அக்கறையில் ஒரு கூட்டம் நமக்காக காத்து கிடக்கிறது. அவர்கள் சுமந்து நிற்கும் அந்த நம்பிக்கை நம்மை இங்கே உறுதியாக நிற்க வைக்கட்டும். நாம் விழுந்தாலும் நம் அடையாளம் வானில் நிலைத்து நிற்கும். நன்றி, வணக்கம்.